ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, ஆண்டவருடைய கிருபையும் பிரசன்னமும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேளையில நிச்சயமாகவே இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் மல்கியா 4வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கும் போது இங்கு ஆண்டவருடைய பிறப்பை தீர்க்க தரிசனமாய் சொல்லப்படுகிறது நம்ம வாசிக்கிறோம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அவருடைய செட்டைகளின் நிழலில் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல் வளருவீர்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் வருவீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில அந்த நீதியின் சூரியனாகிய பரிசுத்த ஆவியானவர் உங்க வாழ்க்கையில உதிக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வரும்போது உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருள்களும் இயேசுவின் நாமத்துல அது நீங்கி போகிறதா இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி கூட தீர்க்க தரிசனமாய் ஆண்டவருடைய பிறப்பை எழுதும் போது எழுதுகிறார். 9வது அதிகாரம் 2வது வசனம், இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி, மரண இருளில் இருக்கிறவர்கள் ஆண்டவருடைய பிறப்பின் நிமித்தமாக ஒரு வெளிச்சத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை கண்டு கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். நிச்சயமாகவே ஆண்டவர் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அந்த நீதியின் சூரியனாகிய ஆண்டவர் உதிக்கும் போது அவருடைய பிறந்த நாளில் அந்த பிறப்பின் நாட்களை நாம் அனுசரித்துக் கொண்டிருக்கிற இந்த நாட்களில ஆண்டவரை நீங்கள் சார்ந்து கொள்ளும் போது, அவரை அண்டிக் கொள்ளும் போது உங்கள் வாழ்க்கையில் அந்த நீதியின் சூரியனாகிய தேவன் நிச்சயமாய் உதிப்பார். உங்கள் வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஏசாயால வாசிச்சது போல நமக்கு ஒரு பெரிய சமாதானம், ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அவர் இந்த நாளில உங்களுக்கு உண்டாகுவார். எப்படிப்பட்ட இருளா இருக்கலாம், ஒருவேளை வியாதி என்ற இருள், ஒருவேளை மரண பயம் என்ற இருள், வேலை இல்லை என்ற இருள், ஒருவேளை பணப்பற்றாக்குறை என்ற இருள், எப்படிப்பட்ட இருளில் இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் அண்டிக் கொள்ளும் போது உங்களுக்கு பெரிய வெளிச்சமும் சமாதானமும் நிச்சயமாய் இந்த நாளில் அவர் கட்டளையிட வல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட ஒரு விஷயாய் நீங்கள் கண்களை மூடி ஜெபிக்கிறீர்கள். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, தீர்க்க தரிசிகள் உம்முடைய பிறப்பை குறித்து சொன்ன ஆண்டவரே வசனங்களை நாங்கள் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்பா, இருளில் இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே உம்முடைய பிறப்பு நிமித்தமாய் பெரிய வெளிச்சத்தை கண்டு கொண்டார்கள் என்று நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, உம்முடைய சட்டைகளின் கீழில் ஆரோக்கியம் இருக்கும் என்று பார்த்தது போல இயேசுவின் நாமத்தில எப்படிப்பட்ட இருள்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில இருந்தாலும் ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தை, சௌக்கியத்தை, ஒரு பயம் அப்பா, ஒரு பயம் நீங்கி ஒரு ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை நீங்க கட்டளையிடுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய பிறப்பில் அப்படிப்பட்ட அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா? அப்படிப்பட்ட சமாதானம் ஒவ்வொரு வீடுகளிலும் உண்டாவதாக, இருள் இயேசுவின் நாமத்தில நீங்கி போவதாக, ஒரு வெளிச்சம் உண்டாவதாக நாங்கள் செபிக்கிறோம். அப்படி செய்து நீங்க கனப்படுத்தி உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க.
இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.